ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டாடா 11 பிரதர்ஸ் விசஸ் பந்தாரப்பள்ளி. ஸோ பந்தாரப்பள்ளி வந்து டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா 5 over 5 spell, 2 over common power play. So Tata brothers பார்த்தீங்கன்னா பேட்டிங். ஸோ ஃபஸ்ட் ஓவர் போட வசந்த் வந்திருக்காரு. So first over first ball across திரும்பி இருக்காரு இங்கே. So first ball dot. இந்த பால் ஒரு சலமாக தட்டி விட்டு இருக்காரு பாயிண்டில் ஒரு சிங்கிள்.
நான்காம் மாபெரும் கிரிக்கெட் போட்டியின் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம்.
இந்த பால் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே கேப்பில் போயிட்டு இருக்குங்க. 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ், நிறைய பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
அடிக்கப்பட்ட பந்து 4.
ஸோ குட் ஷாட்டுங்க, கேப்பில் அடிச்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து 4.
இந்த பால் அக்ராஸ் திரும்பி அடிச்சிருக்காரு. ஐயோ, ஸோ பவுலர்
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்? 4.
கவனித்து அடித்தாருங்க பேட்ஸ்மேன். பேக் டு பேக் 2 பவுண்ட்ரிங்க.
4 ரன்கள்.
இந்த பால் அடிக்க முயன்றார், ஒயிட். இந்த பால் அக்ராஸ் திரும்பி அதே திசையில் அடிச்சிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
அங்கே
மீண்டும் ஒரு 4.
கேன் ஒரு பவுண்ட்ரிங்க, ஆர்டிக் பவுண்ட்ரிங்க.
மீண்டும் ஒரு 4.
நல்லா விளாட்றாருங்க கண்ணன்.
அருமையான பேட்டை.
இந்த பாலும் அதே திசையில் அடிக்க முயன்றார். இந்த பால் ஏக்கர் முறையில் வீசப்பட்ட வந்து லெக் பைங்க, டாட் பால் ஓவர்.
ஓவர்.
ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 14 ரன் அடிச்சிருக்காங்க தாதா லெவன்ஸ்.
தாதா 11.
பேரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ரெண்டாவது ஓவர் போட பெருமாள் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க அங்கே.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஸோ 1 பவுன்ஸ். ஸோ தடுத்தார், பட் இருந்தாலும் ஒரு பவுண்ட்ரிங்க.
4 பா. 4.
குட் ஷாட்டுங்க.
ஃபீல்டரின் முயற்சி தரமானது.
ஃபர்ஸ்ட் பாலு welcome பண்ணுறாங்க பெருமாளை.
கொஞ்சம்
இந்த பால் ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட் அடிச்சாங்க.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
பிரபு இருக்காரு. Good fielding, run out chance இல்லைங்க, வந்துட்டாருங்க. ஒரு dot ball, bowler comeback கொடுத்துருக்காரு.
Not out. Dot ball.
இந்த பால் சரியான ஏக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து, சரியான பந்துங்க.
சந்தித்து
போன பால் ஒரு டாட் பால். இந்த பால் வித்தே கொடுக்காத பந்து அங்கே.
அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ சரியான கேட்சுங்க அங்கே.
குட் ஃபீல்டிங் பா.
வசந்த் அவர் கீரை ஹைட்டுக்கு எகிரி பிடிச்சாருங்க.
நல்ல விக்கெட். குட் கேட்ச் பா.
ஸோ ஃபஸ்ட்டு விக்கெட்டை எடுக்கிறாங்க 11 ஸ்டார் பந்தாரப்பள்ளி. நியூ பேட்ஸ்மேன் தங்கராஜ் வந்திருக்காரு. இந்த பால் ரொம்ப விலகி போட்டாருங்க. ஒரு ஒயிட்.
அகலப்பந்து.
சரியான ஒரு பேஸில் போட்டாருங்க. டாஸ் பாலை கூட சரியாக கனெக்ட் பண்ண முடியல.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
ஆஃப் திசையில் ஒரு சிங்கிள். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி ஒரு கொடி ஏட்டு இருக்காருங்க. ஒரு ராக்கெட்டை விட்டு இருக்காரு அங்கே. ஸோ 1 பவுன்ஸாக அங்கே ஸ்டாப் பண்ணியிருக்காரு பிரபு. ஸோ அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரன்னை ஓடி எடுக்கிறாங்க. ஸோ 2 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ 22 ரன் அடிச்சிருக்காங்க ஒரு விக்கெட்டை இழந்து தாதா லெவன்ஸ்.
ஸோ மூணாவது ஓவரை போட்ட பிரபு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு ஒன்று ரொம்ப விலகி போட்டார். ஒயிட்.
அகலப்பந்து.
ஃபர்ஸ்ட் பால் டாஸ் பாலாக கன்வெர்ட் பண்ணி ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
இங்கே பிரதாப் இருக்காருங்க.
ஒரு ரன்.
ஒரு சிங்கிள். இந்த பால் ஒரு இன்சைட் எஜ்ஜுங்க. கீப்பர் நழுக விட இங்கே ஃபீல்டர் ராஜ் இருக்காருங்க, அவரும் விட்டு இருக்காருங்க.
பந்திற்கு என்னவாக மாறும்? 4. Fielder miss fielder miss செய்ததால் 4 ரன்கள்.
so luckily ஒரு பவுண்ட்ரிங்க. கேட்சையும் விட்டு ஒரு பவுண்ட்ரியும் விட்டு இருக்காங்க. இந்த பால் அக்ராஸ் போய் முட்டினாருங்க. ஒரு கரெக்டான இடத்துல போட்டார் பிரபு.
டாட் பால்.
டாட் பால் சரியான ஒரு பேஸில் போடுறாருங்க பிரபு. அகேன் ஒரு டாட் பாலுங்க. வெறித்தனமாக போடுறாருங்க. இந்த பாலும் டாட் பாலுங்க. பேக் டு பேக் நிறைய டாட் பாலுங்க.
அடிக்கப்பட்ட பந்து டாட் பால்.
இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காருங்க.
கீழே கல் எடுத்து சார், யாரு கல்லு
குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள். ஓவர்.
செப்பான கோலி.
ஸோ 3 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது இருக்கு. 29 ரன் அடிச்சிருக்காங்க தாதா லெவன்ஸ். நாலாவது ஓவரை போட அன்பு. ஃபர்ஸ்ட் பால் அண்டர்லேயே வந்துச்சுங்க பாலு. பாலையும் தட்டி விட்டு ஓட்டு இருக்காங்க. ஸோ அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு, 2 ரன் புஷ் பண்ணிட்டாங்க. Good running. இந்த பால் அக்ராஸ் விட்டாருங்க. ஒரு சுவிட்ச் முறையில் ஒரு டாட் பால்.
என்ன டாட் பால்.
இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணது பார்த்தா எஜ்ஜி பட்டு எங்கெங்க போகுது.
பந்து என்னவாக மாறும்?
ஆறுங்க. ஸோ மிகப்பெரிய ஆறுங்க அது. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே இல்லைங்க, கேப்பில் தாங்க விழுந்திருக்கு.
என்னவாக மாறும்?
குட் ஃபீல்டிங். 2 ரன் புஷ் பண்ணுறாங்க. எஸ், 2 ரன்னுங்க இந்த பந்து இருக்கு.
பந்திற்கு இரண்டு ஓட்டங்கள்.
இந்த பால் ஸ்டிக்கிலே விழுந்திருக்குங்க.
என்னப்பா Wicket.
ஒரு பேட் லக்குங்க. Very good bowling for Anbu. இந்த பால் நியூ பேட்ஸ்மேன் வந்தோடனே அக்ராஸ் திரும்புறாருங்க.
மறுபடியும் அடிக்கப்பட்ட பந்து ரிவர்ஸ்.
அங்கே குட் ஃபீல்டிங். ஒரு சிங்கிள். சிங்கிள் சொல்கிறதுக்குள்ளே ஒரு ஓவர் த்ரோ விட்டுருக்காங்க. கீப்பர் மிஸ் பண்ணி. ஸோ 2 ரன்னுங்க.
4 ஓவர் முடிவில்
ஓவர். ஸோ 4 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 41 ரன் அடிச்சிருக்காங்க.
4 ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 41.
ஆல்மோஸ்ட் 10 ரன் ரேட்டில் போயிட்டு இருக்காங்க தாதா லெவன்ஸ். ஸோ கடைசி over first ball inside edge.
அடிக்கப்பட்ட பந்து என்ன?
Keeper நல்லா தேக்கியிருக்காருங்க. ஒரு டாட் பால். ரெண்டாவது பால் டாஸ் பாலாக தான் போட்டுருக்காரு. சரியாக கனெக்ட் ஆகலை. ஸோ சர்க்கிள்லே கிடக்கு, யாருமே இல்லைங்க. ஸோ அன்பு விரட்டிட்டு வராருங்க. So 2 run.
இந்த பால் ஆஃப் திசையில் அங்கே ஆளே இல்லைங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்துப்பா. 4 பவுண்டரி.
பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க. இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காருங்க. ராக்கெட் மாதிரி போயிருக்கு.
அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஒன் பவுன்ஸ் ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க வசந்த். ஸோ அங்கே 2 ரன் புஷ் பண்ணுறாங்க. 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
விக்கெட்.
இந்த பால் டாஸ் பாலாக கன்வெர்ட் பண்ணி அடிச்சிருக்காருங்க.
அடிக்கப்பட்ட பந்து என்னவாக மாறும்?
அங்கே குட் டேக்குனுங்க அங்கே நந்தா.
விக்கெட்.
ஸோ 2 விக்கெட்டுங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸுடைய கடைசி பந்து. இந்த பால் ஒயிட்
பந்திற்கு
அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்துப்பா.
லெக் சைடில் அங்கே ஃபீல்டர் இருக்கார். Good fielding. So 1 run plus ஒரு விக்கெட்டுங்க.
பந்திற்கு ஒரு ரன் ஒரு விக்கெட்.
5 ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
கேமராமேன் டிஎம் கிரிக்கெட்
50 ரன் அடிச்சிருக்காங்க.
பாப்பா.
51 target for 11 star Bandarapalli.
ஒரு சின்ன mistake.
So second half start ஆயிடுச்சு. ஸ்ட்ரைக்கில் அன்பு, நான் ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா வசந்த். ஃபஸ்ட் பாலே ஆஃப் சைடில் அடிச்சிருக்காருங்க. அங்கே ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட் பாலே அன்பு பேட்டில் இருந்து வேறு லெவல் ஷாட்டுங்க.
அடிக்கப்பட்ட பந்து 4. முதல் பந்திலே 4 சந்தித்துள்ளார்ப்பா.
இந்த பால் அடிச்சிருக்காருங்க. அகெயின் போயிருக்குங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
பவுண்ட்ரிங்க. பேக் டு பேக் 2 பவுண்ட்ரிங்க அன்பு பேட்டில் இருந்து. இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. எங்கெங்க போகுது அங்கே.
அடிக்கப்பட்ட பந்து
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க.
4.
3 பாலுக்கு 3 பவுண்ட்ரிங்க அன்பு பேட்லேருந்து. ஆர்டிக் பவுண்ட்ரி பதிவு பண்ணுறாரு அன்பு. இந்த பால் அடிச்சிருக்காரு அக்ராஸில், ஆளே இல்லைங்க.
மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து
அகைன் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு
4 பா.
போயிடுச்சுங்க. பவுண்ட்ரிங்க. 4 பாலுக்கு 4 பவுண்ட்ரிங்க அன்பு பேட்லேருந்து. அடி ஒன்று ஒன்று இடி மாரி விழுதுங்க. இந்த பால் வைடுங்க. ரொம்ப விலகி போட்டார் பவுலர்.
ஒயிட் அகல பந்து.
இந்த பால் உள்ளே வந்த பாலை வெளியே தூக்கி போட்டுருக்காருங்க.
அடிக்கப்பட்ட பந்து
மிகப்பெரிய ஒரு ஆறுங்க. ஒரே பால் விடாமல் பனிஷ் பண்ணிட்டே இருக்காருங்க அன்பு.
6.
ஸோ கடைசி பந்து இதையும் பெரிய ஷாட்டாக மாற்றுவாரா? இல்லைங்க. ஸோ அடிச்சுட்டு ஒரு சிங்கிள்ங்க.
இல்லை, ஒரு ரன் மட்டும்.
அகைன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கில் வராருங்க அன்பு.
ஓவர்.
ஓவர். ஒரு ஓவருக்கு 24 ரன் அடிச்சிருக்காங்க 11 ஸ்டார் பந்தாரப்பள்ளி. அதில் பார்த்தீங்கன்னா அன்பு மட்டுமே அடிச்சிருக்காருங்க. ரெண்டாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காருங்க. அங்கே விக்கெட்டுங்க.
விக்கெட். சிறந்த ஃபீல்டர்ப்பா.
நல்லா அடிச்சிருந்தாருங்க அன்பு. விக்கெட்டாகி வெளியேற்று இருக்காருங்க. குட் பவுலிங்க. One down batsman, new batsman Perumal வந்திருக்காரு. ஸோ இவர் இருக்கிறதுக்கும் அடிக்கு சம்மந்தமே இருக்காது, அந்த மாரி அடிப்பார். ஓ அக்ராஸ் கொடுத்தாருங்க. அங்கே ஃபீல்டர் விரட்டிகிட்டே இருக்காரு.
இல்லை இல்லை என்ன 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 நடக்குதுங்க?
பிடிச்சிட்டாருங்க. ஸோ 2 ரன். இந்த பால் ஸ்டெப் அவுட் பண்ணி அடிச்சிருக்காரு. ஒரு கேட்சுக்கான வாய்ப்புங்க. சூப்பர் கேட்சுங்க அங்கே.
நல்ல ஒரு விக்கெட்டுங்க.
ஃபர்ஸ்ட் பால் ஒரு 2 அடிச்சுட்டு ரெண்டாவது பால் விக்கெட்டை வெளியேற்றிருக்காருங்க பெருமாள். இந்த ஓவர்லேயே வந்து 2 விக்கெட்டை எடுக்கிறாருங்க. அடுத்த பேட்ஸ்மேன் பிரபு இறங்கியிருக்காரு. ஒரு பிக் ஹிட்டருங்க இவர். ஓ, சுவிட்ச் முறையில் அடித்தாருங்க அங்கே.
அடிக்கப்பட்ட பந்து
குட் ஃபீல்டிங், ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
ஒரு சிறந்த முயற்சி
இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. பிக் ஹிட்டுங்க அங்கே.
அடிக்கப்பட்ட பந்து
6ங்க.
6, 6.
ஃபர்ஸ்ட் பால் விட்டாலும் ரெண்டாவது பாலாக தெறிக்க விட்டுருக்காருங்க பிரபு. இந்த பாலும் அக்ராஸ் கொடுத்தாருங்க.
அடிக்கப்பட்ட பந்து டாட் பால் ஓவர்.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டியிருந்தா இதுவும் பெரிய ஷாட்டாக மாறி இருக்கும். குட் பவுலிங், ஒரு dot ball over.
2 over முடிவில் அணி
So 2 ஓவருக்கு பார்த்தீங்கன்னா 32 ரன் அடிச்சிருக்காங்க 11 ஸ்டார் பந்தாரப்பள்ளி. ஸோ மூணாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஒரு சுவிட்ச் திரும்பியிருக்காரு. இங்கே ஒரு டாட் பால்.
டாட் பால்
வசந்த் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்று கை பந்து வீச்சாளர். பாலை தூக்கி எங்கேயோ போட்டுருக்காருங்க. ஸோ இந்த பந்திற்கு ஸோ நாட்டிய பாலுங்க. இந்த பால் ஸ்லோயராக போட்டுருக்காருங்க. So dot. இந்த பால் திரும்பி அடிச்சிருக்காரு. அங்கே ஆளே இல்லைங்க. 1 bounce, 2 bounce, 3 bounce, பவுண்ட்ரிங்க வசந்த் பேட்டில் இருந்து. ஸோ ஆளே இல்லாத திசையில் அடிச்சிருக்காருங்க. இந்த பால் ஒரு இன்சைட் ஏஜ், கீப்பர் தேக்கியிருக்காரு. ஒரு டாட் பால். இந்த பால் ஸ்லோயராக போட்டிருக்காருங்க. ஒரு டாட் பாலுங்க.
டாட் பால்
நல்ல ஒரு கம்பேக் பவுலர். இந்த பால் அக்ராஸ் கொடுத்துருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா, ஆளே இல்லைங்க.
பவுண்டரி.
தடுத்து விட்டுருக்காருங்க இருந்தாலும்.
ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்படுகிறது.
ஸோ 2 ரன்னுங்க இந்த பந்திற்கு. ஓவர். இன்னும் பார்த்தீங்கன்னா 12 பாலுக்கு 13 ரன் அடிக்கணுங்க. பால் டு பால் தான்.
எங்க
ஸோ நாலாவது ஓவர் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா,
அடிக்கப்பட்ட பந்து
ஸ்மால் ராக்கெட் விட்டுருக்காரு.
விக்கெட்
பிக் ராக்கெட் உள்ள பிரபு விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காருங்க. குட் பவுலிங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 11 பாலுக்கு 13 ரன் அடிக்கணும். ஸோ கேப்பில் தட்டி விட்டு போயிருக்காருங்க. அங்கே கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க.
4.
வந்த முதல் பாலையவே பவுண்ட்ரியாக மாத்துறாருங்க. இந்த பால் குட் ஷாட்டுங்க. நல்லா கிளாசிக்காக அடிக்கிறாருங்க. ஸோ ஒரு சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் வசந்த். குட் டிஃபென்ஸ். அங்கே ஒரு சிங்கிள்ங்க.
இந்த பால் கேப்பில் தட்டி விட்டு இருக்காருங்க. அங்கே ஃபீல்டர் இருக்காரு.
அடிக்கப்பட்ட பந்து.
அகேன் ஒரு சிங்கிள். இந்த பால் திரும்பி அடிச்சிருக்காரு அங்கே. குட் ஷாட்டுங்க. ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. ஸோ ஓவருங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா 6 பாலுக்கு 2 ரன் அடிக்கணும்.
6க்கு 2.
6க்கு 2 அக்ராஸ் கொடுத்துருக்காருங்க. கண்டிப்பாக அது பவுண்ட்ரிங்க. ஸோ வின்னிங் ஷாட் பவுண்ட்ரியோட மாற்றிட்டு போயிட்டே இருக்காங்க.
Match win by 11 star Bandarapalli.
Match win by 11 star Bandarapalli.